புதிய கல்வி மறுசீரமைப்பு சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தும். சகல மாணவருக்கும் 13 வருட கட்டாய கல்வி அவசியம். எந்த ஒரு மாணவரும் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகக்கூடாது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்பது இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் அதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிருப்பதை பார்க்கலாம். கல்வியுடன் கூடிய சமூக மறுசீரமைப்பு, சிறுவர் மீது கல்வி சுமை, ஜனாதிபதி அனுர ஆதங்கம் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி, ரோபோக்கள் போன்று எதிர்காலத்தில் மாணவர்களை உருவாக்க முடியாது, கல்வி மறுசீரமைப்பு நிச்சயம் இடம்பெறும், பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரை இன்றைய அத பத்திரிகையிலும் முக்கியமான செய்தியாக இடம்பிடிக்கிறது. සමහර පාසල් වසා දැමිය යුතුයි, සමහර ප්‍රදේශවල අලුතින් පාසල් ආරම්භ කළ යුතුයි, ජනාධිපති අනුරකුමාර දිසානායක parliament වේදී කියයි என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்றது காணலாம். சில பாடசாலைகளை மூட வேண்டியிருக்கிறது, அதே போல சில பகுதிகளில் புதிய பாடசாலைகளை ஸ்தாபிக்க வேண்டியிருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் புள்ளி விவரங்களுடன் நேற்று பல விடயங்களை பாராளுமன்ற அமர்வின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். பிள்ளைகளுக்கு சிறுவர் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவாறும் 13 வருட கட்டாய கல்வியுடன் அவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவாறும் கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும். எனவே ரோபோ போன்று பிள்ளைகளை உருவாக்க முடியாது, அதனை மாற்றியமைக்க வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சிறந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் மறுசீரமைப்புகள் இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களையும் ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய இந்த அமர்வின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம். தற்போதைய கல்வி முறைமையும் அதன் மூலம் உருவாகியுள்ள இளைஞர் சந்தை தொடர்பிலும் அதே போன்று இந்த கல்வி முறைமையால் ஏற்பட்டுள்ள பொருளாதாரம் தொடர்பிலும் எவருக்கும் திருப்தி அடைய முடியாது.
පදනම පමණක් වූ සංශෝධනයක් නෙමෙයි මේ යෝජනා කරන්නේ. මේ යෝජනා කරන්නේ අපේ සමස්ත සමාජයත් ආර්ථික දේහයත් අපේ රටේ අලුත් පරිවර්තනයක් සඳහා වූ නව අධ්‍යාපනික ප්‍රතිසංස්කරණයක් තමයි මේ යෝජනාව.
இதனால் எமக்கு மிகவும் பரந்துபட்ட கல்வி மறுசீரமைப்பு அவசியமாகும். இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் போது பலரும் பாட விதானங்கள் தொடர்பில் கதைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
අපේ සමාජය ලෙස ගත්තොත් අපේ නූගත්භාවයයි දුප්පත්භාවයයි එකට යන්නේ.
வரலாறு உள்ளடக்கப்படுமா இல்லையா என்றும் கலந்துரையாடியிருக்கிறார்கள்.
නූගත් නම් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් දුප්පත්, දුප්පත් නම් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් නූගත්.
ஆனால் இது பாடத்திட்டங்களை மட்டும் அடிப்படையாக கொண்ட திருத்தமாக இந்த யோசனை திட்டம் இருக்காது.
ඒ නිසා මේ දුප්පත්භාවය තොරන් කිරීමේ වැඩසටහනක් ලෙස අපි ගත්තා. ඒ තොරන් කර ගැනීම සඳහාත් අපිට අධ්‍යාපනය ඉතාමත් මෙහෙවරක් ඉටු කරනවා.
எனவே எமது முழு சமூகமும் பொருளாதாரம் மற்றும் எமது நாட்டை புதிய மாற்றத்திற்கு கொண்டு செல்லும் மறுசீரமைப்பாக அமையும்.
අනෙක් අතින් ගත්තොත් අපේ රටේ අපරාධ බන්ධනාගාරගත වූවන්ගෙන් 80කට ආසන්න ප්‍රමාණයක් සාමාන්‍ය පෙළට යටින් ඉන්නේ.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக எம்மிடம் இருக்கும் முக்கிய வளமாக மனித வளங்களே உள்ளன.
මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වූවන්ගෙන් 70කට ආසන්න ප්‍රමාණයක් අටේ පන්තියට යටින් ඉන්නේ. එම බලපෑම සමාජ අපරාධ මත්ද්‍රව්‍ය අතරත් මේ අධ්‍යාපනයේ සබඳතාවයක් තිබෙනවා.
அதனால் இந்த மனித வளத்தை பலப்படுத்தி எவ்வாறு நாட்டை புதிய நிலைக்கு கொண்டு செல்வது என்றே பார்க்கிறோம் என்றாகவும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ඒ නිසා අපි අපේක්ෂා කරනවා නම් ආර්ථික දේහේ මේ සමාජයේ යහපත් පරිවර්තනයක් අපේක්ෂා කරනවා නම් ඒ පරිවර්තනයේ මූල බීජය ආරම්භය පදනම අධ්‍යාපනය.
எனவே வறுமை நிலையிலிருந்து மீட்கவும் குற்றங்களை குறைக்கவும் கல்வி முக்கியமானது. இந்த மாற்றத்தின் ஆரம்ப கல்வியாகும்.
22 වසරේදී පාසල් ගොස් තිබෙනවා 20,756.
எனவே இதனாலேயே எமது கொள்கை பிரகடனத்தின் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்றோம்.
24 වසරේදී 20,755. ඒ කියන්නේ තමත් තාමත් ඉගෙන ගැනීමට තිබියදී ඔවුන් පාසල් හැර යනවා.
முதலாவதாக கல்வியில் இருக்கும் பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். இல்லாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் பிரயோசனமில்லை.
මම කියන්නේ කිසිදු දරුවෙක් 13 වසරක අධ්‍යාපනය ලබා ගැනීමකින් තොරව පාසල් හැර නොයා යුතුයි.
இந்த நேரத்தில் கல்வித்துறை முகங்கொடுத்த நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று தினம் வலியுறுத்தியிருந்தார்.
අඛණ්ඩව දවස් 3ක් පාසලට දරුවෙක් එන්නේ නැත්නම් ඒ දරුවා පිළිබඳ පුද්ගලික විමර්ශනයක් කළ යුතුයි රාජ්‍ය නිලධාරියෙක් විසින්. 2023 වසරේ එකම ළමයෙක්වත් ඇතුළත් නොවුණු පාසල් 98ක් තිබෙනවා. මුළු පාසල් පද්ධතියෙන් 15%ක ළමයි 50ට වඩා අඩුයි. පාසල් 3144ක ළමයි 100ට වඩා අඩුයි. ඒ කියන්නේ රජයේ පාසල් වලින් ආසන්න වශයෙන් ගත්තොත් පාසල් 3න් එකක ළමයි 100ට වඩා අඩුයි. මේ තත්ත්වය හොඳ තත්ත්වයක් නෙමෙයි. ළමයි 18ට වඩා අඩු පාසලක සාහිත්‍ය උළෙල, ක්‍රීඩා උත්සව, විනෝද චාරිකාවක්, එක සම වයසේ දරුවන්ගේ ඇමතීමක් කිසිවක් සිද්ධ වන්නේ නැහැ.
இதில் பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து இடைவிலகுவது ஒரு நெருக்கடியாக இருக்கிறது. 2019ஆம் ஆண்டில் 16,673 பேர் இடைவிலகி இருக்கிறார்கள்.
ඒ නිසා මේ පාසල් පද්ධතිය පිළිබඳ නැවත සමාලෝචන කරන්න ඕන. ඒ තීන්දුව අනිවාර්යෙන් අපි ගන්නවා.
அதே போன்று 2021ஆம் ஆண்டில் 20,759 பேரும், 2024ஆம் ஆண்டில் 20,755 பேரும் இடைவிலகி இருக்கிறார்கள்.
මම විවෘතව කියන්නම්, මේ සංවාදය බොහෝ විට බිය වී තමයි මේ සංවාදය පටන් ගන්නේ. සමහර පාසල් තිබෙනවා වසන් විය යුතුයි.
இவர்கள் படிக்க வேண்டிய காலம் இருந்தும் பாடசாலைகளை விட்டு சென்றிருக்கிறார்கள்.
සමහර පාසල් තිබෙනවා ඒකාබද්ධ කළ යුතුයි.
இதனால் 13 வருடகால கல்வியை பெறாமல் பாடசாலைகளை விட்டு செல்லக்கூடாது.
සමහර ප්‍රදේශ තියෙනවා අලුතෙන් පාසල් ආරම්භ කළ යුතුයි. සමහර දෙමව්පියෝ ඉන්නවා උපරිම පොර බදනවා දරුවා නගරේ පාසලට යවන්න.
அதாவது 2006ஆம் ஆண்டில் பிறந்த பிள்ளை 2011ஆம் ஆண்டில் பாடசாலையில் சேர்கிறது.
හැබැයි ඒ වගේම සටන් කරනවා ගමේ පාසල තියාගන්න. මොකක්ද ඒකේ තේරුම? පාසලෙන් පාසලට මතක තබා ගන්න.
அதன்படி 3,58,596 பேர் பாடசாலையில் சேர்வதோடு அவர்கள் 2021ஆம் ஆண்டிலேயே சாதாரண பரீட்சைக்கு முகங்கொடுக்க வேண்டும்.
පාසලෙන් පාසලට මේ පරීක්ෂාවට භාජනය කළ යුතුයි. ඒ වගේම ප්‍රවාහන අවශ්‍යතාවයක් නැත්නම් අපි ලෑස්ති. බිල්ඩින් කීපයක පාසලක් ළමයි 10ක්. ඊට වඩා ආර්ථික වශයෙන් ප්‍රතිලාභයි ළමයිට නගරේ පාසලට යන නොමිලේ බස් එකක් දෙන්නම්.
ஆனால் 3,11,000 பேரை அந்த பரீட்சைக்கு முகங்கொடுக்கின்றனர். அதன்படி 47,000 பேர் வரையிலானோர் பரீட்சைக்கு முன்னரே இடைவிலகி இருக்கிறார்கள்.
ළමයිට ගෙනියන්න උදේ හවස. සාමාන්‍යයෙන් අපේ රටේ ගත්තොත් එක ගුරුවරයෙකුට ශිෂ්‍යයෝ 18ක තමයි දැනට තිබෙන අනුපාතය.
இவ்வாறான நிலைமையில் கல்வி மறுசீரமைப்பு அவசியமாகும். 13 வருட கல்வியை கட்டாயமாக்கி இந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும்.
ප්‍රශස්ත අනුපාතය. හැබැයි අදත් අපි දිස්ත්‍රික්ක වලට ගිහිල්ලා බැලුවොත් ගුරුවරු හිඟයක් තිබෙනවා.
எந்த ஒரு பிள்ளையும் பாடசாலையிலிருந்து இடைவிலகக்கூடாது.
හවසරේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවෙන් කිව්වා එක පාසලක ළමයි සංඛ්‍යාව 30යි, ගුරුවරු 9.
நாங்கள் கல்வி திட்டங்களை முன்னெடுப்பதோடு 3 நாட்கள் அந்த பிள்ளை தொடர்ச்சியாக பாடசாலைக்கு வராவிட்டால் அரச அதிகாரி அந்த பிள்ளை தொடர்பில் தேடி பார்க்க வேண்டும்.
ත්‍රිකුණාමලේ කුච්චවේලි ප්‍රදේශයේ පාසලක් තිබෙනවා ළමයි දෙන්නයි ගුරුවරු දෙන්නයි. බණ්ඩාරවෙල පාසලක් තිබෙනවා ළමයි 3යි ගුරුවරු 3යි.
அத்தோடு பாடசாலைகளில் உள்ள மாணவர் எண்ணிக்கை தொடர்பிலும் கூறும்போது 2023ஆம் ஆண்டில் ஒரு மாணவரும் சேர்க்கப்படாத 98 பாடசாலைகள் உள்ளன.
ත්‍රිකුණාමලේ අධ්‍යාපන කොට්ටාසේ ළමයි 4යි ගුරුවරු 4යි. ඒ නිසා වෙලා තියෙන්නේ මොකද? මානව සම්පත අපත ගොස් තිබෙනවා. ඒ නිසා අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වැඩසටහන තමයි හැම දරුවෙකුටම ප්‍රශස්ත මට්ටමේ පාසල් අධ්‍යාපනයක් ලබා දීමේ වගකීම ආණ්ඩුව බාර ගන්නවා.
எனவே அத்தோடு 10 மாணவர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையுடைய 115 பாடசாலைகள் இருக்கின்றன. 20 மாணவர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையுடைய 406 பாடசாலைகளும், 30 மாணவர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையுடைய 752 பாடசாலைகளும், 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட 1506 பாடசாலைகளும் நாட்டில் இருக்கின்றன.
පාන්දර 4ට ටියුෂන් පටන් ගන්නවා. පන්ති ඉවරලා තමයි ඉස්කෝලේ යන්නේ. ඉස්කෝලේ ඉවරලා තමයි ආයෙ පන්තියට යනවා. පාන්දර 1 2 වෙනකන් ටියුෂන් තියෙනවා. දරුවට ළමා ජීවිතයක් අවශ්‍ය නැද්ද? ඒ නිසා දරුවෝ මත මේ බර පටවා තිබෙන අධ්‍යාපන බර අඩු කරන්න ඕන. ඒක අපේ වගකීම. පව් නැද්ද? ඉස්කෝලේ වෑන් එකේ බලන්න බෙල්ලි කඩාගෙන දරුවෝ යන්නේ.
இதனால் முழு பாடசாலை கட்டமைப்பில் 15% 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டிருக்கின்றன.
දරුවෙක් එළියට ගිහින් සෙල්ලම් කරනවා. අම්මා කියන්නේ මොකද්ද? උඹට බෝල ගහලා කන්න හම්බ වෙයි.
எனவே 100 மாணவர்களிடமும் குறைவான எண்ணிக்கை கொண்ட 3144 பாடசாலைகள் இருக்கின்றன.
අම්මා දරුවාට පිඟාන හොදන්න දන්නේ නෑ. මේ රොබෝවරුව දරු පරම්පරාවක් හදනවා. මේක වෙනස් කරන්න ඕනේ නැද්ද? ඒ නිසා අපි මුළු අධ්‍යාපනයේ මේ විෂයන් ඉගැන්වීම ඒට දෙන බර ප්‍රමාණය ඔක්කොම අපි නිර්මාණය කරනවා දරුවෙකුට සජීවී ජීවිතයක් ලබා දීමේ අරමුණ.
இதன்படி அரச பாடசாலைகளில் மூன்றில் ஒரு பங்கு 100க்கும் குறைவான மாணவர்களே இருக்கிறார்கள். இதனால் பாடசாலை கட்டமைப்புகள் தொடர்பில் மீளாய்வு செய்ய வேண்டும். இந்த தீர்மானத்தை நாங்கள் நிச்சயம் எடுப்போம்.
ඉතින් ලක්ෂ 3ක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වෙනවා.
சில பாடசாலைகளை மூட வேண்டும், சில பாடசாலைகளை இணைக்க வேண்டும், சில இடங்களில் புதிதாக பாடசாலைகளை ஆரம்பிக்க வேண்டியிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
ලක්ෂ 3න් බහුතරයක අපේක්ෂාව දොස්තර වෙන්න වෙන්න ඉංජිනේරු වෙන්න. හැබැයි වෛද්‍ය පීඨයට ගන්න 1800යි. අධ්‍යාපනය කියන්නේ ඒකේ ඒකීය පාරක් නෙවෙයි.
கிராமப்புறங்களில் சமூக பின்னடைவு உள்ள பகுதிகளைச் சேர்ந்த பிள்ளைகளே இவ்வாறு பாடசாலைகளில் கல்வி கற்கின்றார்கள்.
අධ්‍යාපනය කියන්නේ පැතිරුණු පාරවල් ගොඩක්. හැබැයි සිදු වී තිබෙන්නේ කුමක්ද? තමන්ගේ දරුවට හොඳ ජීවිතයක් නම් වෛද්‍යවරයෙක් හෝ ඉංජිනේරුවෙකු විය යුතුයි.
ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு புதிய சமூகத்தோடு இணையாது, புதிய திறமைகள் உருவாகாது, புதிய வாய்ப்புகள் உருவாகாது.
වැරදි. සමාජයේ පවතින විශාල වෘත්තීන් විශාල ප්‍රමාණයක එකතුවක් තියෙනවා. ඒ නිසා අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ අරමුණ හැම වෘත්තියක්ම වෘත්තීමය භාවයට ගේන්න ඕන.
எனவே பாடசாலைகளும் ஊரும் ஒரே சமூக மட்டத்திலே இருக்கும்.
මෙඩිකල් ෆැකල්ටිට යන්න බැරි වුණොත් එයා කුස විද්‍යාපීඨයට එනවා.
இதனால் இதில் மாற்றங்களை செய்ய வேண்டும். அது தொடர்பில் எவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுப்பது என்பது தொடர்பில் அதிகாரிகள் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒක හැලෙනකොට එන එක නෙවෙයි. හැබැයි අද හැලෙනකොට නෙවෙයි. දැන් මේ අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පටන් ගත්තාම 6 පන්තියෙන් තමයි පටන් ගන්න 26 වසර.
மாணவர்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை இருந்தால் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய முடியும்.
ඒතර 9 පන්තියේ 2029 කියන තව අවුරුදු 3කට වඩා වැඩි කාලයක් තියෙනවා.
இதேவேளை சகல மாவட்டங்களிலும் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது.
මේ ප්‍රතිසංස්කරණ අපි 26 පටන් ගත්තොත් ඒ 29 දී තමයි එයාගේ තෝරා ගැනීමේ පාර පිළිබඳව එයාට සාකච්ඡාවට එළඹෙන්නේ.
18 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற ரீதியில் இருந்தாலும் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது.
අන්න ඒ අවුරුදු 3 අපි උපයෝගී කරගන්න ඕනකම තිබෙනවා.
30 மாணவர்கள் இருக்கும் இடத்தில் 9 ஆசிரியர்கள் இருக்கும் பாடசாலைகளும், 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்கள் உள்ள பாடசாலைகளும் உள்ளன.
අධ්‍යාපනය කියන්නේ පැතිරුණු එකක්, අධ්‍යාපනය කියන්නේ පාරවල් ගොඩක් තියෙන එකක්, අධ්‍යාපනය කියන්නේ සෑම වෘත්තියකට සමාජ වටිනාකමක් නිර්මාණය කරන එකක්. අන්න ඒ සාකච්ඡා අපි අවුරුදු 3 ඇතුළත කරන්න ඕන.
இதன் மூலம் மனித வளம் வீணடிக்கப்படுகிறது. இதனால் கல்வி மறுசீரமைப்பு ஊடாக பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.
29 දී යන්න දරුවා දෙමව්පියෝ ගුරුවරයාත් එකතු වෙලා තීරණය කරනවා මොකද්ද මේ දරුවා ගෙනියන්න ඕන පාර. එහෙම නැත්නම් ඉතිහාසය මකනවා, ආගම මකනවා. මොනවද මේ කියන්නේ? මූලික පදනම් ටික හැම දරුවෙකුටම ලැබෙනවා.
அதே போல இந்த மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
භූගෝලය පිළිබඳ, සමාජ විද්‍යාව පිළිබඳ, දර්ශන, ආගම් පිළිබඳ, ඉතිහාසය පිළිබඳ මූලික දැනුමක් තියෙනවා.
எனவே இந்த சமூகம் தொடர்பாக அக்கறை இல்லாத மாணவ சமூகம் உருவாக்கப்படுகின்ற விடயங்களும் இங்கே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
ඒ මූලික දැනුම එයාට අවශ්‍යයි. පුරවැසියෙක් හැටියට. හැබැයි ඔබට යන විශේෂඥ ඥානයක් අපි නිර්මාණය කරන්න ඕන. ඒ නිසා අපි හරියට සංගණනයක් කරන්න ඕනකම තිබෙනවා.
எனவே சமூகம் தொடர்பான அக்கறை இல்லாத பிள்ளைகள் உருவாகின்றன, இயந்திரங்கள் போன்ற பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்றன.
ආණ්ඩුවේ තියෙන වෘත්තීය මධ්‍යස්ථානට ඇතුළත් වෙන දරුවා කොච්චර දරුවෝ ප්‍රමාණයක් අස්පාසල් අධ්‍යාපනය තියෙනවද?
அதிகாலை 4 மணிக்கு மேலதிக வகுப்பு நடக்கிறது.
ඉතාමත් අඩුයි. ඇයි?
அந்த வகுப்பு முடிந்து பாடசாலை சென்று பின்னர் மேலதிக வகுப்புக்கு போகிறார்கள்.
එයාට දැනෙනවා සමාජ විශාලතාවය. පෞද්ගලික අංශයට දීච්ච අධ්‍යාපන ආයතන තියෙනවා. එයයි එයාගේ අධ්‍යාපන ආයතනය සම්පූර්ණ මගේ අධ්‍යාපන කොට්ටාසේ ළමයි 4යි ගුරුවරු 4යි.
எனவே அதிகாலை 1 மணி வரையிலும் அவ்வாறு கற்க வேண்டியிருக்கிறது.
ඒ නිසා වෙලා තියෙන්නේ මොකද? මානව සම්පත අපත ගොස් තියෙනවා.
பிள்ளைகளுக்கு சிறுவர் வாழ்வு அவசியம் இல்லையா?
ඒ නිසා අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වැඩසටහන තමයි හැම දරුවෙකුටම ප්‍රශස්ත මට්ටමේ පාසල් අධ්‍යාපනයක් ලබා දීමේ වගකීම ආණ්ඩුව බාර ගන්නවා.
ரசனை இல்லாத, அரவணைப்பில்லாத, இரக்கமில்லாத இயந்திரம் போன்ற மாணவர் பரம்பரை ஒன்று எமது நாட்டில் உருவாகி இருக்கிறது.
පාන්දර 4ට ටියුෂන් පටන් ගන්නවා.
இவ்வாறு பயணிக்க முடியாது. பிள்ளைகள் மீதான கல்வி சுமைகளை குறைக்க வேண்டும்.
පන්ති ඉවරලා තමයි ඉස්කෝලේ යන්නේ.
இது எமது பொறுப்பாகும்.
ඉස්කෝලේ ඉවරලා තමයි ආයෙ පන්තියට එනවා. පාන්දර 1 2 වෙනකන් ටියුෂන් තියෙනවා.
பிள்ளைகளின் நிலைமையை பாருங்கள். தூர இடங்களில் இருந்தும் கொழும்புக்கு பாடசாலைக்கு பிள்ளைகள் வருகிறார்கள்.
දරුවට ළමා ජීවිතයක් අවශ්‍ය නැද්ද? ඒ නිසා දරුවන්ට මේ පවතින පටවලා තිබෙන අධ්‍යාපනයේ බර අඩු කරන්න ඕන.
காலையில் தாய் எழும்பும் போது காலையில் தாய் எழுப்பும் போது பிள்ளை தூங்குகிறது, பஸ்ஸிலும் தூங்குகிறது, பாடசாலையிலும் தூங்குகிறது.
ඒක අපේ වගකීම. පව් නැද්ද? ඉස්කෝලේ වෑන් එකේ බලන්න බෙල්ලි කඩාගෙන දරුවෝ යන්නේ. දරුවෙක් එළියට ගිහලා සෙල්ලම් කරනවා.
இது பாவம் இல்லையா?
අම්මා කියන්නේ මොකද්ද?
பிள்ளை வெயிலில் சென்று விளையாட வேண்டும், ஆனால் அதற்கு இடமளிக்கப்படுவதில்லை.
උඹට බෝල ගහලා කන්න හම්බ වෙනවා. අම්මා දරුවට උඹට බෝල ගහන්න දෙන්නේ. ඉතින් රෝබෝවරු දරු පරම්පරාවක් හදනවා.
ரோபோ போன்று பிள்ளைகள் சமூகத்தை உருவாக்குகிறார்கள்.
මේක වෙනස් කරන්න ඕනේ නැද්ද? ඒ නිසා අපි මුළු අධ්‍යාපනයේම මේ විෂයන් ඉගැන්වීම, ඒකට දෙන බර ප්‍රමාණය ඒ ඔක්කොම අපි නිර්මාණය කරනවා දරුවෙකුට සජීවී ජීවිතයක් ලබා දීමේ අරමුණ.
அதனை மாற்றியமைக்க வேண்டும். இன்றைய சந்ததியிலுள்ள பிள்ளைகளுக்கு துடிப்பான வாழ்க்கை ஒன்று இல்லை. அதே போன்று அவர்களுக்கு துடிப்பான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சிறந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் மறுசீரமைப்பு இடம்பெறும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்தார்.
ඉතින් ලක්ෂ 3ක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වෙනවා. ලක්ෂ 3න් බහුතරයක් අපේක්ෂාව දොස්තර වෙන්න ඉංජිනේරුවෝ වෙන්න.
அதே போல இப்போது நாட்டில் இருக்கின்ற இந்த தொழிற்கல்வி நிறுவனங்கள் எல்லாம் பாடசாலை கல்வியில் தோல்வியடைந்த மாணவர்கள் செல்கின்ற ஒரு இடமாக இந்த தொழிற்கல்வி கூடங்கள் மாறி இருக்கின்றன.
හැබැයි වෛද්‍ය පීඨයට ගන්න 1800යි. අධ්‍යාපනය කියන්නේ ඒක රේඛීය පාරක් නෙවෙයි. අධ්‍යාපනය කියන්නේ පැතුරුණු පාරවල් ගොඩක්. හැබැයි සිදු වී තිබෙන්නේ කුමක්ද?
அது அப்படி அல்ல.
තමන්ගේ දරුවට හොඳ ජීවිතයක් නම් වෛද්‍යවරයෙක් හෝ ඉංජිනේරුවෙක් විය යුතුයි.
அது அந்த மாணவனுடைய அடிப்படையான விடயங்களை கற்க வேண்டிய விடயமாக இருக்க வேண்டும்.
වැරදි. සමාජයේ පවතින විශාල වෘත්තීන් විශාල ප්‍රමාණයක එකතුවක් ඉන්නේ.
எனவே நாங்கள் பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் இந்த முறை 2026ஆம் ஆண்டு 6ஆம் தரத்திலிருந்து எங்களுடைய இந்த புதிய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
ඒ නිසා අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ අරමුණ හැම වෘත්තියක්ම වෘත්තීමය භාවයට ගේන්න ඕන. මෙඩිකල් ෆැකල්ටිට යන්න බැරි වුණොත් ඒ කුස විද්‍යාපීඨයට එනවා. ඒක හැලෙනකොට එන එක නෙවෙයි.
எனவே 2029ஆம் ஆண்டு 9ஆம் தரத்துக்கு வருகின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி மறுசீரமைப்பை தொடர்ச்சியாக மேற்கொள்ளப் போகிறோம்.
හැබැයි අද හැලෙනකොට නෙවෙයි. මේ අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පටන් ගත්තාම 6 පන්තියෙන් තමයි පටන් ගන්න 26 වසර.
இதில் அவர்களுக்கு தேவையான இந்த பாடசாலை கல்வியில் அவர் கற்க வேண்டிய பல விடயங்களை 9ஆம் தரம் வரை நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம்.
එතකොට 9 පන්තියේ 2029 කියන තව අවුරුදු 3කට වඩා වැඩි කාලයක් තියෙනවා. මේ ප්‍රතිසංස්කරණ අපි 26 පටන් ගත්තොත් ඒ 29 දී තමයි එයාගේ තෝරා ගැනීමේ පාර පිළිබඳව එයාට සාකච්ඡාවට එළඹෙන්නේ.
எனவே அதற்கு பிறகு அவர்களுக்கு இந்த பாடசாலை கல்வியை தாண்டிய சமூக மட்டத்தில் தொழில் அறிவு, தொழில்நுட்ப அறிவு, நவீன தொழில்நுட்பம் ஆகிய விடயங்களை உள்ளடக்கிய அறிவினை வழங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
අන්න ඒ අවුරුදු 3 අපි උපයෝගී කරගන්න ඕනකම තිබෙනවා. අධ්‍යාපනය කියන්නේ පැතුරුණු එකක්, අධ්‍යාපනය කියන්නේ පාරවල් ගොඩක් තියෙන එකක්, අධ්‍යාපනය කියන්නේ සෑම වෘත්තියකට සමාජ වටිනාකමක් නිර්මාණය කරන එකක්.
அதனை தான் இந்த கல்வி மறுசீரமைப்பு விழா மேற்கொள்ளப் போகிறோம்.
අන්න ඒ සාකච්ඡා අපි අවුරුදු 3 ඇතුළත කරන්න ඕන.
அதே போல ஆசிரியர்கள் தொடர்பில் நாங்கள் விசேட கவனம் எடுத்திருக்கிறோம்.
29 දී යන්න දරුවා දෙමව්පියොත් ගුරුවරයාත් එකතු වෙලා තීරණය කරනවා මොකද්ද මේ දරුවා ගෙනියන්න ඕන පාර.
எனவே ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் கல்வி திட்டங்களில், கல்வி முறைமைகளில் மாற்றங்கள் வருகின்றன.
එහෙම නැත්නම් ඉතිහාසය මකනවා, ආගම මකනවා. මොනවද මේ කියන්නේ?
ஆனால் 1988ஆம் ஆண்டு
මූලික පදනම් ටික හැම දරුවෙකුටම ලැබෙනවා.
භූගෝලය පිළිබඳ, සමාජ විද්‍යාව පිළිබඳ, දර්ශන ආගම් පිළිබඳ, ඉතිහාසය පිළිබඳ මූලික දැනුමක් තියෙනවා.
உயர்தரத்துக்கு தோற்றிய ஆசிரியர் தான் 35 வருடங்களுக்கு பிறகும் இன்றும் அந்த மாணவர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார்.
ඒ මූලික දැනුම කාටත් අවශ්‍යයි. පුරවැසියෙක් හැටියට.
எனவே அது அவர் தன்னை நவீனமயப்படுத்த முடியவில்லை.
හැබැයි ඔබ්බට යන විශේෂඥ ඥානයක් අපි නිර්මාණය කරන්න ඕන. ඒ නිසා අපි හරියට සංගණනයක් කරන්න ඕනකම තිබෙනවා.
சில ஆசிரியர்களை பொறுத்தவரைக்கும் SMS அனுப்ப தெரியாது, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்ப தெரியாது, இமெயில் அனுப்ப தெரியாது, இப்படியான பலரும் இருக்கிறார்கள்.
ආණ්ඩුවේ තියෙන වෘත්තීය මධ්‍යස්ථානට ඇතුළත් වෙන දරුවා කොච්චර දරුවෝ ප්‍රමාණයක් අවසානයේ දක්වා ලියලා තියෙනවද?
இதை யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லப்பட்ட விடயம் அல்ல.
ඉතාමත් අඩුයි. ඇයි? එයාට දැනෙන සමාජ විෂමතාවය.
இப்படியாக அப்டேட் செய்து கொள்ளாத ஆசிரியர்களும் இருக்கிறார்கள்.
පෞද්ගලික අංශ හැදිච්ච අධ්‍යාපන ආයතන තියෙනවා.
எனவே இனி வருகின்ற காலப்பகுதியில் இந்த கல்வி மறுசீரமைப்பு ஊடாக ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் ஒரு வருடம், 5 வருடங்கள் பிறகு ஒரு வருடம் ஆசிரியர்களுக்கு புதிதான பயிற்சிகள் பெற வேண்டும்.
ඒ අය එයාගේ අධ්‍යාපන ආයතනය සංසන්දනය කරනවා. එතකොට එයාට දැනෙනවා මම සූපි, මම තේරුම් කෙනෙක්. අද මේ වෘත්තීමය අධ්‍යාපන මධ්‍යස්ථාන කියලා කියන්නේ තේරුණු අයට අපේ ප්‍රතිපත්තිය ඒක තේරුණ අධ්‍යාපනයක් නෙවෙයි, ඒක මූලික අධ්‍යාපනයක්.
இதை கட்டாயமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
නිසා ඉතාමත් නූතන දැනුම, තාක්ෂණය එකතු කරගත්තු වෘත්තීමය මධ්‍යස්ථාන අඩුම තරමේ අපි දිස්ත්‍රික්කයට දෙක ගානවත් 40ක් හදනවා 2023 වෙනකොට.
நவீன உலகுக்கு பொருந்தக்கூடிய வகையிலான அறிவை வழங்குகின்ற ஆசிரியர் சமூகத்தையும் உருவாக்க வேண்டும். அதே போல் அதனூடாக சிறந்த மாணவ சமூகத்தை உருவாக்கி நாட்டுக்கும் உலகுக்கும் தேவையான அல்லது அவர்களுடைய வாழ்க்கையை அடிப்படையை அமைத்துக் கொள்வதற்கான தங்களுடைய இளம் பருவத்தினுடைய அந்த சிறுவர் பராயத்தினுடைய அந்த இன்பங்களை எல்லாம் அனுபவித்து வரக்கூடிய வகையிலான ஒரு கல்வி மறுசீரமைப்பை நாங்கள் மேற்கொள்ளப் போகிறோம்.
හොඳ ඒවා. කිසි දරුවෙක් 13 වසරක අනිවාර්ය අධ්‍යාපනයෙන් එළියට වැටෙන්න දෙන්නත් හොඳ නෑ. 13 වසර අධ්‍යාපනයෙන් පසුව අතපහු වෙන්න දෙන්නත් හොඳ නෑ. මේ නූතන අධ්‍යාපනයට ලබා දීම සඳහා අවශ්‍ය වෙන ඥානය, ඒ අත්දැකීම අපේ ගුරුවරුන්ට තියෙනවද කියලා අපි හිතා බලමු.
இது நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் கல்வி மறுசீரமைப்பு அவசியமாக தேவைப்படும்.
මම කිසි කෙනෙකුට අපහාසයක් කරනව නෙවෙයි.
அதே போல ஒழுக்கம் சீரான சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட மாணவர் படை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
ඊමේල් එකක් යවා ගන්න බැරි නම්, SMS එකක් යවා ගන්න නොදන්න අය, WhatsApp පණිවිඩයක් යවා ගන්න නොදන්න ඉන්න ඕන තරම්.
அதில் நாங்கள் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். எனவே அதற்காகத்தான் நாங்கள் இப்போது இந்த விடயத்தில் கை வைத்திருக்கிறோம்.
හැබැයි එයා කොහොමද අලුත් පරම්පරාවේ දරුවෙක් නිර්මාණය කරන්නේ, නූතන දරුවෙක් නිර්මාණය කරන්නේ කොහොමද?
அனைவரும் ஒன்றிணைந்து அதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்தனர்.
අපිට හොඳ
இந்த விடயத்தில் அரசியல் இல்லை, அரசியல் செய்ய முன்வர வேண்டாம். இதில் எதிர்காலத்திற்காக நாங்கள் மேற்கொண்ட விடயம் ஆட்சி மாற்றம் இடம்பெறுகின்ற போது மாறுபடுகின்ற விடயம் இதுவல்ல என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த விடயம் சமூக பொறுப்பு வாய்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து செல்லக்கூடிய பயணம், அதற்காக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான விடயத்தை சுட்டிக்காட்டி நேற்று தினம் பாராளுமன்றத்தில் பல விடயங்களையும் இங்கே சுட்டிக்காட்டியிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே